காவல்துறையினர் என்றால் யார் என்று பேரறிஞர் அவர்கள் சொன்னதை சொல்லி உங்களை வரவேற்க விரும்புகிறேன் தங்களால் உருவாக்கப்படாத பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டியவர்கள் முரண்பாடு ஏற்படுகிற இடங்களில் முதல் ஆளாக நிற்க வேண்டியவர்கள் எல்லா விதத்திலும் சகித்துத்தன்மையோடு நடக்க வேண்டியவர்கள் உள்ள கொந்தளிப்பு அடையாமல் பற்றற்ற அமைதியுடன் நடந்து கொள்ள வேண்டியவர்கள் பெற்ற சிறந்த பேச்சுக்கேற்ப கடமை உணர்ச்சி மிக்கவர்களாக இருக்க வேண்டியவர்கள் இப்படி இன்ப துன்பங்களை துறந்து ஊன் உறக்கம் மறந்து கடமை கண்ணியம் கட்டுப்பாடோடு பணியாற்ற வந்திருக்கக்கூடிய காவலர்கள் வருக வருக என நான் வரவேற்கிறேன் நூற்றி ஐந்து ஆண்டுகள் பழமையும் பெருமையும் மிக்க தமிழ்நாடு காவல்துறையில நீங்களெல்லாம் அடியெடுத்து வைக்கிறீங்க அதற்காக முதல்ல என்னுடைய வாழ்த்துக்கள் நம்ம திராவிட மாடல் அரசை பொறுத்த வரைக்கும் காவலர்கள் போற்றக்கூடிய அரசாக காவல்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு பல நலத்திட்டங்களை நிறைவேற்றி தரக்கூடிய அரசாக நேர்மையாக திறமையாக செயல்பட்டு மக்களை காப்பாற்றுற காவல்துறையினருக்கு பக்கபலமாக இருக்கக்கூடிய அரசாக அமைந்திருக்கிறது அதனால தான் இந்தியாவிலேயே ஏன் உலகளவிலேயே ஸ்காட்லாண்ட் யார்டுக்கு இணையான காவல்துறையினர் தமிழ்நாடு காவல்துறை விளங்கிக் கொண்டிருக்கிறது அதை யாரும் மறுக்க முடியாது அதோட அடையாளமாக சமீபத்தில் குடியரசுத் தலைவரக்கூடிய அங்கீகாரம் காவல் பதக்கம் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு விடுதலை நாள் விழா பதக்கம் தமிழ்நாடு காவல்துறையில் மகளிர் இணைந்து பணியாற்றுவது பொன் விழா கொண்டாடக்கூடிய வகையில் பதக்கம்னு வழங்கி தமிழ்நாடு காவல்துறையில் செயல்படுகிற அனைவரையும் பாராட்டியிருக்கிறோம் ஊக்கப்படுத்தியிருக்கிறோம் இன்னும் சொல்லணும்னா காவல்துறையை மேம்படுத்துவதற்காக காவலர்களுக்கான வசதிகளை ஏற்பாடு செஞ்சு தரவும் முதன் முதலாக காவல் ஆணையம் அமைத்ததோடு அதிகமான எண்ணிக்கையில் காவல் ஆணையங்கள் அமைச்சு பல்வேறு முன்னோடி திட்டங்களை நிறைவேற்றினது திராவிட முன்னேற்றக் கழக அரசு தான் கடந்த மூன்று ஆண்டுகளில் காவலர்கள் முதல் டிஎஸ்பி வர பதினேழாயிரத்தி நானூற்றி முப்பத்தஞ்சு நபர்களை காவல்துறையிலையும் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேரை தீயணைப்பு துறையிலும் முன்னூற்றி அறுபத்தாறு பேரை சிறைத்துறையிலும் புதுசாக நியமிச்சிருக்கிறோம் அவங்களும் பாராட்டக்கூடிய வகையில் சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்காங்க மக்களை காக்க வரும் காவல்துறையினரை காக்கும் நம்மோட திராவிட மாடல் அரசோட திட்டங்கள் சிலவற்றை உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன் ரெண்டாம் நிலை காவலர்கள் முதல் தலைமை காவலர் வரையிலான ஆளுநர்களுக்கு வாரத்தில் ஒரு நாள் விடுமுறை காவல் உதவி ஆய்வாளர்களுக்கு பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை விடுமுறை இடர்படி ஆயிரம் ரூபாயாக உயர்வு சென்னையை தலைமையிடமாக கொண்டு பணியாற்றக்கூடிய மாநில நுண்ணறிவு பிரிவு குற்றப்பிரிவு குற்ற புலனாய்வுத்துறை பொருளாதார குற்றப்பிரிவு கடலோர காவல் படை ரயில்வே காவல் படம் காவல் பயிற்சி பள்ளி தாம்பரம் மற்றும் ஆவடி மாநகரங்களில் பணிபுரியக்கூடிய காவலர்கள் முதல் ஆய்வாளர்கள் பெற மாதந்தோறும் உணவுப்படி காவலருடைய வாழ்க்கை துணைவியருக்கும் மருத்துவ பரிசோதனை இரவு ஒன்று பணிக்கு செல்லக்கூடிய அதிகாரிகளுக்கு சிறப்பு படி காப்பீட்டுத் தொகை ரெண்டு மடங்காக உயர்வு மன அழுத்தம் போக மகிழ்ச்சி திட்டம் பெண் காவலர்கள் வேலை மற்றும் வாழ்க்கை ஆகியவற்றில் சமநிலை பேண பயிற்சியாக பயிற்சி அளிக்கக்கூடிய ஆனந்தம் என்கிற திட்டம் காவலர் ஆளுநர்கள் மேலே நிலுவையில் இருந்த ரெண்டாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தொம்பது சிறு தண்டனைகள் ரத்து இதெல்லாம் காவல்துறையினர் எதிர்கொள்கின்ற பிரச்சனைகள் என்னுடைய கவனத்துக்கு வந்தவுடனே அவங்களுடைய நலனுக்காக நம்ம அரசு செஞ்சது இப்படி திராவிட மாநில அரசின் காலம்தான் தமிழ்நாடு காவல்துறையினுடைய பொற்காலமாக அமைந்திருக்கிறது என்பது நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன் இப்படிப்பட்ட காலகட்டத்தில் தான் நீங்கள் இந்த படையில் இணைந்திருக்கீங்க காவல்துறையை பொறுத்த வரைக்கும் பொதுமக்கள் கிட்ட நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு துறை அப்படிப்பட்ட துறையில் பணியாற்றணும்னு நீங்கள் வந்திருக்கிறீங்க இந்த இடம் உங்களுக்கு ஈஸியாக கிடச்சிடுதில் போலீஸ் ஆகணும்னு அந்த குறிக்கோளோடு அதுக்காக படித்து கடுமையான பயிற்சிகளை மேற்கொண்டு தேர்வுகளை எழுதி அதில் வெற்றி பெற்று பல லட்சம் பேர்கள் இருந்து நீங்கள் மூன்றாயிரத்தி முந்நூற்றி பேர் இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறீங்க இதுக்காக நீங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படிப்பட்ட உங்களுக்கும் உங்களுடைய இந்த வெற்றிக்கு துணை நின்ற உங்களுடைய குடும்பத்தாருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை மனமாற தெரிவித்துக்கொள்ள விரும்புகிறேன் உங்களுக்கு நான் சொல்ல விரும்புவது கஷ்டப்பட்டு வந்திருக்கக்கூடிய நீங்கள் மக்களுடைய கஷ்டங்களை தீர்க்க பாடுபடணும் புதுசாக தமிழ்நாடு காவல்துறையில் இணைந்திருக்கக்கூடிய உங்களுக்கு ஏராளமான கடமைகள் காத்திருக்கு லாண்ட் ஆர்டர் பாதுகாக்கிறதோடு குற்றங்கள் நடைபெறாமல் குற்றங்கள் நடைபெறாமல் தடுக்கிறது தான் நம்முடைய இலக்காக இருக்குன்னு தொடர்ந்து நான் சொல்லிக்கிட்டு வரேன் நமக்கு முன்னாடி இருக்கிற முக்கியமான சவால்கள் என்ன என்றால் சைபர் குற்றங்கள் போதைப் பொருள் ஒழிப்பு பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் இந்த சவால்களை எதிர்கொள்ள உங்களை நீங்கள் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் இந்த சமூக குற்றம் குற்றங்களை களைகிறது எவ்வளவு முக்கியமோ அதே அளவுக்கு சமூக நோய் நோய்கள் உங்களை தாக்காமல் தற்காத்து கொள்வதும் முக்கியம் உங்களுக்கு சமூக நிதி பார்வையும் மதச்சார்பு நிச்சயம் முக்கியம் சாதி பாகுபாடு பார்க்கக்கூடாது அனைவருக்கும் பொதுவான நிலையிலே நீங்கள் இருந்து பணியாற்ற வேண்டும் உங்களுக்கு சட்டம்தான் முக்கியம் பிரச்சனைன்னு உங்கள்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்க வர்ற பொதுமக்கள் கிட்ட கனிவா பேசுங்க உங்களுடைய பேச்சும் நீங்கள் நடந்துக்கிறதும் தான் நம்முடைய பிரச்சனை தீர்ந்துடும் என்ற நம்பிக்கையை அவங்களுக்கு உருவாக்கும் உங்களுக்கு தெரியும் ஒரு மாநிலம் பாதுகாப்பானதாக இருந்தால் தான் தொழிற்சாலைகள் வரும் தொழில்கள் வந்தால் தான் வேலை வாய்ப்புகள் உருவாகும் வேலைவாய்ப்பு கிடைச்சாதான் தங்களுடைய தேவைகளை நிறைவேறி மக்கள் நிம்மதியாக வாழ்வாங்க மக்களுடைய அந்த நிம்மதியை உறுதிப்படுத்த வேண்டிய மிகப்பெரிய பெரும் பொறுப்பு உங்கள் தான் இருக்குது அதைத்தான் நம்முடைய திராவிட மாடல் அரசும் இங்கே வந்திருக்கக்கூடிய சங்கர்ஜிவால் தலைமையிலான காவல் படையும் செஞ்சுக்கிட்டு இருக்குது அதுக்கு நீங்களும் துணை நிற்கணும்னு கேட்டுக்கிறேன் இங்கே காவல்துறையினுடைய உயரதிகாரிகள் வந்திருக்கிறீங்க உங்களிடம் நான் எதிர்பார்ப்பது உங்களுடைய ரேங்க் சீனியாரிட்டி இதெல்லாம் பார்க்காம கடல்நிலை காவலர்கள் வர ஃப்ரெண்ட்லியாக இருங்க ஒரு ஃபேமிலியாக அன்போடும் அரவணைப்போடும் இருங்க இவங்களுக்கு உங்கள் மேலே பயம் இருக்கக்கூடாது மரியாதை தான் இருக்கணும் நிறைவாக புதுசாக படியில் சேரக்கூடிய உங்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது குற்றங்களை குறைச்சிட்டுன்னு சொல்கிறது சாதனை இல்லை குற்றங்களே இல்லைன்னு சொல்கிறது தான் சாதனை குற்றவாளிகளை கண்டுபிடிச்சிட்டோம்னு சொல்லிக்கிறது சாதனை இல்லை குற்றங்கள் நடைபெறாமல் தடுத்துட்டோம்னு சொல்கிறது தான் நம்முடைய சாதனையாக இருக்கணும் காக்கி சட்டையை போடுகிற இன்னைக்கு அதுக்கான உறுதியை நீங்கள் எடுத்துக்கோங்க நீங்கள் பணியாற்றக்கூடிய பகுதிகளில் குற்றங்கள் அனைத்தும் முழுமையாக தடுக்கப்பட்டுச்சுன்னு என்பது தான் உங்கள் ட்ராக் ரெக்கார்டாக இருக்கணும் பொதுவாக ஒரு குற்றச்சாட்டை சொல்லுவாங்க டியூட்டிக்கு வர புதுசில் தான் ஆக்டிவாக இருப்பாங்க ஆனால் காலப்போக்கில் சுருந்து விடுவான்னு சொல்லுவாங்க இன்றைக்கி பணியில் சேர்கிறப்போ உங்கள் கிட்டே இருக்கக்கூடிய மிடுக்கும் போலீஸுங்கிற கம்பீரமும் ரிட்டையர்டாகிற வரைக்கும் இருக்கணும் உங்கள் பேரை சொன்னாலே தமிழ்நாடு பெருமைப்படணும் பர்ஸ்னலாக உங்களுக்கு நான் ஒரு அட்வைஸ் தர விரும்புகிறேன் டியூட்டி கவனிக்கிற அதே நேரத்தில் உங்கள் உடல்நிலையும் உள்ள நிலையும் தயவு செஞ்சு பார்த்துக்குங்க குடும்பத்துக்காகவும் நேரம் செலவிடுங்க நவீன காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி தொழில்நுட்ப ரீதியாகவும் உங்களை வளர்த்துக்குங்க உங்கள்கிட்ட நான் எதிர்பார்க்கறது இன்றைக்கி பணி நியமன ஆணைகளை வாங்குகிற நீங்கள் எதிர்காலத்தில் எங்கிட்ட அவார்டு வாங்கணும் அப்போ தான் இன்றைக்கி அப்பாயிண்ட்மெண்ட் ஆர்டர் வாங்கினதுக்கு அது சிறப்பாக இருக்கும் அதை மட்டும் நான் இந்த நேரத்தில் நினைவு கூர்ந்து சொன்னீங்களா அதுதான் எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சி அமைந்துட முடியும் அந்த நாள் வரும் என்ற நம்பிக்கையோடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்